டேய் இந்த பிடிச்சி இழுத்துக்கிட்டே போ. கிட்ட வந்தேன்னா கொண்டே தூணில் கட்டி வச்சிருவேன். இது என்ன வேலை இது? ஆ, என்னடா ஆச்சு? டேய் ப்ரௌனி, ரோட்டில் வண்டி போகுதா? தெரியுதா ரோட்டில் வண்டி போகிறது? காது கேட்குதா? இங்கே என்ன பாரு ப்ரௌனி, அந்த பக்கம் தள்ளி படுத்திட்டீங்கன்னா லாக்கை ஊற்றுட்றேன். கிட்ட வந்து நோண்டாம. இங்கே வா, இங்கே வா, அவுத்துற வா. சரி, நான் அவுத்துற வா. வாடா வா, லாக் எடுத்துடுற வா வா. திருப்பி என்கிட்ட வரக்கூடாது சரியா? சீ, எச்சையெல்லாம் ஆக்காத கையில். போ போடா. இங்கே பாரு, கையெல்லாம் எச்சை ஆக்கி விட்டுருக்குற. ஊசப்பையன் போ, கிட்ட வரக்கூடாது. பாத்தியா, அவுத்து விட்டோன்னே வேலையை காமிக்கிற. ஆ, இது என்ன வேலை? வா இப்போ ஒரு அண்டா, ஒவ்வொரு அண்டா உள்ள போகிற மாதிரி. டேய், இது என்ன வேலை? மடியில மடியில, ஐயோ மடியேற. சரி எந்திரி, இது லாய்க்கப்படாது, நான் கூட கட்டி வைக்கிறவா. எந்திரி வா. நான் அவுத்து தானே விட்டேன். அவுத்து விட்டேன்ல, நீ கம்முன்னு இருந்திருக்கணுமா இல்லை? கம்முன்னு இருந்திருக்கணுமா இல்லையா? டேய் காலை விடு. என்ன பண்ணிட்டு இருக்கு காலை?
உன்னை அவுத்து தானே விட்டேன். ஆ கம்முன்னு பொட்டாடா போய் அங்கே போய் மாட்டுக்கிட்ட போய் படுத்துருக்கணுமா இல்லையா? வந்து என் மடியில் ஏறி படுத்துட்டு இருக்கிற, எனக்கு வேறு வேலை இல்லை பாரு. உன்னை மடியில் ஓட்டு கொஞ்சிக்கிட்டே இருந்துக்கிறதுக்கு. ஆ படுத்துரு அங்கேயே.